கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உபவாசத்தின் ஐந்தாம் நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்கள் வேத வார்த்தையை கவனிப்போம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஏழிலே நாங்கள் பார்க்கின்றோம், பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கின்ற காரியம், உபவாசம் நாங்கள் மிச்சம் பிடிக்கிறதற்கு அல்ல. உபவாசம் நாங்கள் இன்னும் சேர்த்து வைப்பதற்கு அல்ல. உபவாசம் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு. உபவாச நாளிலே நாங்கள் விசேஷமாக மற்றவர்களுக்கு கொடுத்து பழக வேண்டும். அது இங்கே அதை இங்கே ஊக்குவிக்கிறது இந்த வசனம். பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. உண்மைதான். நாங்கள் சாப்பிடாமல் இருந்து உணவை மிச்சம் பிடித்து நாங்கள் இன்னும் பணத்தை சேமிப்பது அல்ல நோக்கம். நாங்கள் இங்கே உபவாசம் இருந்து மிச்சம் பிடிக்கின்றதை அல்லது சேமிக்கக்கூடியவைகளை சேமித்து ஏழை எளிய ஜனங்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் கொடுப்பதுதான் உண்மையான உபவாசம். கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இங்கே நாங்கள் பார்க்கின்ற காரியம் எங்களுடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நாங்கள் எவ்வளவு செய்திகளை காண்கின்றோம், ஏழை மக்களுடைய காரியங்களை கவனிக்கின்றோம். எங்களால் முடியுமானவரை நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய ஜீவனை காத்து கொள்வதிலே நாங்கள் பிரயாசப்பட வேண்டும். விசேஷமாக ஆண்டவருடைய சபைகள் இதை செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் இதை வலியுறுத்தி இருக்கிறார் என்பதை நாங்கள் கவனிக்க தவறக்கூடாது. ஆகவே இந்த உபவாசம் இன்னும் அதிகமாக நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு நம்மை தூண்ட வேண்டும். நாங்களும் அதை செய்ய வேண்டும். தேவன் அனுப்புகின்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் இந்த காரியங்களை செய்வோமாய் இருந்தால், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை கனம் பண்ணி நாங்கள் செய்வோமாய் இருந்தால் அதற்கான பதிலையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தரிடத்திலே இருந்தே பெற்றுக்கொள்ள முடியும்.
எனவே நானும் நீங்களும் இந்த விஷயத்திலே இன்னும் அதிகமாக கொடுப்போம், உற்சாகமாய் கொடுப்போம். அன்புள்ள பரலோக தகப்பனே, இன்றைய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் இன்னும் அதிகமாக மற்றவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடியதாக, தேவனுடைய அன்பை வெளிப்படுத்தத்தக்கதாக இன்னும் எங்கள் எல்லாரையும் வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். இந்த உபவாச நாட்களை அங்கீகரிப்பீராக. அநேகருக்கு உதவி செய்ய எங்களுக்கு கிருபையும் பலனும் தாங்க ஆண்டவரே. இன்னும் நாங்கள் பலப்பட உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நல்லது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாங்கள் சுவிஸ் தேசத்திலே Luzern பட்டணத்திலே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையை நடத்தி வருகின்றோம். Jeh Mission என்கின்ற ஊழியங்களை செய்து வருகின்றோம். நீங்களும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே எங்களோடு இணைந்து தேவனை ஆராதிக்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கர்த்தர் தாமே உங்கள் யாவரை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். God bless you.